அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பரணி தீபம் என்றைக்கு ஏற்ற வேண்டும், எத்தனை தீபம் நம் ஏற்ற வேண்டும், எங்கே ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பரணி தீபம் எதற்காக நம்ம ஏற்ற வேண்டும் அப்படின்னா, பரணி தீபம் ஏற்றுவதனால் நம்மளுடைய பாவங்கள் போக்கி நமக்கு வந்து பல நன்மைகளை கொடுக்கக்கூடியது தான் பரணி தீபம். மற்றும் நம்மளுடைய முன்னோர்களுக்காக நம்ம ஏற்ற வேண்டிய தீபம் தான் பரணி தீபம். பெரிய கார்த்திகை, அதாவது திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் தான் நமக்கு பரணி தீபம். இந்த பரணி தீபம் வந்து எத்தனை தீபம் நம்ம ஏற்ற வேண்டும், இது என்னைக்கு வருகின்றது அப்படிங்கிறத பார்ப்போம். பனிரெண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை அன்று தான் நமக்கு பரணி தீபம் ஏற்ற வேண்டிய நாள். எத்தனை மணிக்கு ஏற்ற வேண்டும் அப்படின்னா, மாலை ஆறு மணிக்கு மேலே தான் நம்ம எப்போதுமே தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். நம் எங்கே தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னா, நம் வாசலில் ஐந்து தீபம் ஏற்ற வேண்டும். வாசலில் கோலம் போட்டு அதை சுற்றி ஐந்து தீபம். ஐந்து தீபம் எதற்காக நம்ம ஏற்ற வேண்டும் அப்படின்னா, பஞ்சபூதங்கள் அடிப்படையில் வைத்து நம் ஐந்து தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். ஐந்து தீபம் நம் ஏற்றினால் போதும். அதாவது பரணி தீபம் அன்று எத்தனை தீபம் வேண்டுமானாலும் நம்ம ஏற்றலாம், தவறு கிடையாது. ஆனால் நமக்கு வந்து பரணி தீபம் அப்படிங்கிறதே ஒரு ஐந்து தீபம். பஞ்சபூதங்கள் அடிப்படையில் வைத்து நம்ம ஐந்து தீபங்கள் நம் ஏற்றி வைப்பது மிகவும் விசேஷமாக இருக்கும். வாசல்ல ஏற்றணும். நீங்கள் வந்து வாசல்ல ஏற்கனவே வந்து கார்த்திகை மாதத்தில் தீபம் ஏற்றுவீங்க இல்லையா? அப்படி ஏற்றும் போது அதை சேர்த்து ஐந்து தீபம் இல்லை, நம் தனியாக ஐந்து தீபம் ஏற்றணும். பரணி தீபத்திற்காக தனியாக ஐந்து தீபம் ஏற்றணும். நீங்கள் மற்றபடி நீங்கள் வாசல்ல தீபம் ஏற்றிருக்கலாம், பூஜை அறையிலே நீங்கள் தீபம் ஏற்றிருக்கலாம். அதெல்லாம் சேர்த்து ஐந்து கிடையாது, தனியாக ஐந்து. நீங்கள் வந்து குத்து விளக்கு மற்றும் காமாட்சியம்மன் விளக்கு, அகல் விளக்கு, எத்தனை விளக்கு ஏற்றினாலும் தனியாக ஒரு ஐந்து அகல் விளக்கு நீங்கள் பரணி தீபத்திற்காக ஏற்றி வைத்தாலே போதும். அடுத்து நீங்கள் மறுநாள் திருக்கார்த்திகை அன்று உங்களுக்கு எத்தனை விளக்கு ஏற்ற முடியுதோ அத்தனை விளக்கு நீங்கள் ஏற்றிக்கொள்ளலாம். இப்போ பரணி தீபத்தை அன்று பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து தீபம் ஏற்றிட்டு அதற்கு மேலே நம்ம தீபம் ஏற்றலாமான்னா தாராளமாக ஏற்றிக்கொள்ளலாம். அது எந்த தவறும் கிடையாது. நம்ம ஒரு கோலம் போட்டு ஐந்து தீபம் ஏற்றிட்டு அதற்கப்புறம் நீங்கள் எத்தனை தீபம் வேண்டுமானாலும் நீங்கள் ஏற்றிக்கொள்ளலாம். நம்மளுடைய வீட்டில் வந்து எந்த அளவுக்கு தீபங்கள் வந்து அன்று அன்றைய மூன்று நாட்கள், அதாவது பரணி தீபம், திருக்கார்த்திகை, பிற மறுநாள், இந்த மூன்று நாட்கள் நம்ம எவ்வளோ எவ்வளோ தீபம் ஏற்றுறோமோ அவ்வளோ அவ்வளோ நமக்கு ஆரோக்கியமும் நன்மைகளும் கொடுக்கும், சகல செல்வத்தையும் நமக்கு கொடுக்கும். நம்ம தீபம் ஏற்றும் போது எந்த எண்ணெய் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னா நல்ல எண்ணெய் தான் பயன்படுத்த வேண்டும். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது தான் ரொம்ப விசேஷமான பலன்களை நமக்கு கொடுக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அகல் விளக்குல எண்ணெய் ஊற்றி நம்ம தீபம் ஏற்றாமல் மெழுகு வர்த்தி இந்த மாதிரிலாம் ஏற்றுவாங்க இல்லையா? அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு நல்ல எண்ணெயில் நம்ம ஒரு அகல் விளக்கில் அந்த அகல் விளக்கை வந்து கடையில் புதிதாக வாங்கி, அல்லது பழைய அகல் விளக்கு இருக்குது அப்படின்னா கூட பிரச்சனை இல்லை. பழைய அகல் விளக்கு நல்லா தண்ணீரில் சுத்தப்படுத்திட்டு அதற்கு பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் ஊற்றி மஞ்சள் குங்குமம்லாம் பொட்டு வைத்து எண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் வந்து ஒரு இலை, ஒரு வாழை இலையை கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன சின்ன இலையாக கட் பண்ணி வச்சு அதில் வந்து வச்சு நீங்கள் அதற்கு மேலே தீபத்தை ஏற்றி நீங்கள் வந்து இறைவனை வழிபாடு செய்யும்போது சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பரணி தீபம் நம்ம ஏற்றுவதனால, அதாவது இந்த பரணி நட்சத்திரம் வந்து யமனுக்குரிய நட்சத்திரம். இந்த பரணி அன்று நம்ம பரணி தீபம் ஏற்றுவதனால நம்மளுடைய முன்னோர்களுக்கு பார்த்தீங்கன்னா இருள் விலகி ஒளி அவங்களுக்கு கிடைக்கும். அவங்க வந்து வெளிச்சத்தில் இருப்பாங்க. அதாவது அவங்க போகிற இடமெல்லாம் நல்ல ஒரு வெளிச்சம் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு வந்து கதைகளில் சொல்லப்பட்டிருக்குது. எந்தெந்த இல்லத்தில் வந்து பரணி தீபத்தன்று நம்ம பரணி தீபம் ஏற்றுகிறோமோ அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களுக்கு இருள் விலகி ஒளி கிடைக்கும், நமக்கு நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து சிவபெருமானே ஒரு வரமாக கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதும் கதைகளில் இருக்கின்றதும். அதனால நம்ம அந்த பரணி தீபம் நம்ம ஏற்றுவதனால நமக்கு ரொம்ப நன்மைகள் இருக்கின்றது. நம்மளுடைய பாவங்கள்லாம் விலகும். முதல்ல பாவம் வந்து நம்ம தெரிந்தும் தெரியாமலும் நிறைய பாவங்கள் செய்திருப்போம். ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தரும் கஷ்டப்படுறாங்க, ஏதாவது ஒரு சூழ்நிலை அவதிப்படுறாங்க, கடன் பிரச்சனையில கவலைப்படுறாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு கர்மா தான் அதற்கு காரணம். அந்த கர்ம வினையால தான் நம்ம அந்த பாவத்தால தான் இப்போ நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் அதற்கான காரணம். அந்த பாவங்கள்லாம் போகணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த நாள் இந்த பரணி தீபத்தன்று ஒரு ஐந்து தீபம் ஏற்றினாலே நமக்கு பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். முடிந்தளவு ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க மாலை ஆறு மணிக்கு மேலே. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.